Thamizhachi Thangapandian வந்து கேள்வி கேட்கறது இல்லை, விரட்டி அடிச்சிருக்கிறாங்க. ஓகேங்களா? தொகுதி பக்கமே வராதுன்னு விரட்டி அடிச்சதுக்கு அப்புறம் திமுக காரன் எப்படி ஐடியா கொடுக்குறான்? தெருதோறும் எல்லாரும் போய் பிரச்சனை பண்றாங்க, நீ ஏன் போலன்னு கேள்வி கேட்பான், உள்ள ஊருக்குள்ளே விட மாட்டான்னு சொன்னா நமக்கு அசிங்கம் கேவலம், எல்லா மீடியாவும் எடுத்து போட்டுருச்சு, நம்ம தொகுதிக்கு ஒண்ணுமே செய்யல. நம்மளை அறிமுகப்படுத்தும் போதே போன வாட்டி உதயநிதி எப்படி அறிமுகப்படுத்தினாரு, இவ்வளவு அழகான ஒரு எம்பி இழந்து விடாதீர்கள். எவனாவது ஒரு எம்பி கேண்டிடேட் அறிமுகப்படுத்துவானா? நான் கேட்குறேன். அது ஒன்றா. ரெண்டாவது, எப்படி சார் கடந்து போக முடியும்? அவங்க பேசுறது முழுக்க பொம்பளை பற்றி தான் பேசுறாங்கன்னு இப்போ தான் நான் சொன்னேன். இந்த பக்கம் அவன் துரைமுருகன் அதான் பேசுறாரு, பையனும் அதான் பேசுறாரு, இந்த பக்கம் கள்ள உறவுன்னு சொல்லி உதயநிதி அதான் பேசுறாரு, ஸ்டாலின் அதான் பேசுறாரு. இங்கே அறிமுகப்படுத்தினா கூட அழகான பொம்பளைன்னு அறிமுகப்படுத்துறீங்க, அப்புறம் எப்படி கடந்து போக முடியும்? ஒன்று. ரெண்டாவது விஷயம், thamizhachi thangapandian இப்போ தெரு தெருவா போக முடியாமல் போயிடுச்சுன்னா இப்போ அதுக்கு என்ன செய்யலாம் ஐடியா பண்ணுறாங்க பாருங்க. காலில் ஃப்ராக்சரு கட்டுப்பட வச்சாங்களா? ஏன்டா வலது காலில் நடக்க முடியாது, அப்போ நீ வலது கையில தானே ஊன்றி நடக்கணும், ஊன்றுகோலை வச்சு இடது கையில வச்சுட்டு போகுது பாத்தீங்களா? ஒன்பது கிரகத்தில் ஒருத்தர் உச்சம் பெற்ற ஒருவன் சிம் கார்டிலிருந்தும் பேசலாம், சிம் இல்லாமலும் பேசுவாங்களா? நம்ம அந்த மாதிரி கட்டுப்போட ஐடியா கொடுத்தவன் எந்த காலில் கட்டையை வைக்கணும்னு சொல்லாம போயிட்டான் பாருங்க. இடது காலில் வச்சுக்கிட்டு இடது கையில வச்சுக்கிட்டு அழகா கேஷுவல் வாக்கிங் தான் நம்ம போறாங்க. அப்போ ஃப்ராக்சர்னு சொன்னா நாடகம். அப்போ எப்படி நாடகம் மாறுறாங்கன்னு ஒரு விஷயம் தெரியுதுல உனக்கு. ஒண்ணு செஞ்சதை சொல்லி ஓட்டு கேட்க துப்பு இல்லை, இந்த பக்கம் நடிக்கிறது நாடகம் போறது, அங்கிட்டு ஒரு ஆள் அழுது ரிஹர்சல் பார்த்துட்டு vaiko புள்ள அழுதுகிட்டு இருக்க வேண்டியது, இன்னொரு ஆள் வந்து ஜி கே வாசன் பூரி சுட்டு கொடுக்குறது. நான் சொல்லலை, இந்த எலெக்ஷன் வந்தால் தோசை சுட்டு கொடுக்குறது, பூரி சுட்டு கொடுக்குறது, குழந்தை குண்டிகளை வருது, இந்த வேலையை பார்ப்பாங்கன்ட்டு எல்லாரும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க மாறி மாறி மாறி. ஏன்டா என்ன செஞ்சீங்களோ அதை சொல்லுங்கப்பா சாதனைன்னு சொல்றேன். இது வரைக்கும் பேசுறேன் நானும் தொடர்ந்து எல்லா பிரச்சார கூட்டத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். என்னதான் திமுக முன்னெடுத்து சொல்லுதுன்னு பார்த்தாக்கா ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை. அப்ப என்ன, இப்ப நான் இன்னும் கூட்டணி கட்சி தலைவர்கள் இன்னும் எப்ப பேசுவாங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். அவங்க என்ன சொல்ல போறாங்கன்ட்டு திமுகவுடைய சாதனையை பத்தி ஒரு ஒரு உருட்டு உருட்டுவாங்கல்ல. அண்ணன் செந்தில் பாலாஜிக்கு வந்து எல்லாருமே சேர்ந்து கண்டனம் கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ண ஆட்கள் தானே இவங்க. விவசாயி மீது குண்டர் சட்டம் போட்டப்போ திமுக கூட இருக்கக்கூடிய கூட்டணி கட்சியெல்லாம் பொத்திக்கிட்டு இருந்தது தான். கிளாம்பாக்கத்துல அவ்வளவு பிரச்சனை வந்தப்போ பொத்திக்கிட்டு இருந்தாங்க. இங்க ஒவ்வொரு அரசாங்க ஊழியர்கள் வேலை செய்யும் போது பொத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்ப வந்து இந்த மெத்து விவகாரத்துல காசு வாங்கியிருக்காங்க திமுக காரன், திமுக காரனாவே கடத்தி இருக்கிறான். அதை குறித்து ஒருத்தரும் பேசல. என்ன பேச போறாங்க நான் வெயிட் பண்றேன், பேசட்டும், ஒரு ஆள் வாய் திறக்கட்டும், அப்புறம் வச்சுக்கிறேன். அவர் சொல்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், நான் சொல்றேன் ஆண்டுக்கு ஒரு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு தருவேன், நீங்க கொடுத்தீங்களா? இவர் மோடியை கேட்குறீங்க இல்லை, நான் உங்களை கேட்குறேன். ஆண்டுக்கு ஒரு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு, அம்மா உணவகத்துக்கு போட்டியாக ஐநூறு கலைஞர் உணவகம் கொண்டு வருவோம். நீங்கள் அடிப்படையான விஷயம் கொண்டு வந்தீங்களா? நீட்டுக்கு முதல் கையெழுத்து போட்டு கிழிச்சிருவோம், நீங்கள் கிழிச்சிங்களா? நான் தான் சொன்னேன்ல, நீங்கள் இந்த பக்கம் வாங்க. விவசாயம் மீது நீங்கள் இப்போ சொல்லி போய் நகை அடமானம் வச்சாங்களே, எல்லாத்தையும் தள்ளுபடி பண்ணீங்களா? பண்ணல. இங்கே ஒவ்வொரு விஷயம் கொடுத்துக்கிட்டு இருந்த விஷயத்தை நிப்பாட்டினது எதுன்னு சொல்லட்டுமா? அம்மா உணவகத்தை குறைச்சது, லேப்டாப்பை குறைச்சது, தாலி இல்லை குறைச்சது இல்லை அழிச்சிட்டாங்க, தாலிக்கு தங்க திட்டத்தை நிப்பாட்டினது, பூர்ண மதுவில கொண்டு வரணும்னு சொன்னீங்களே, ஏன் இன்ன வரைக்கும் கொண்டு வரல? அப்போ நீங்கள் சொன்ன வாக்குறுதி எத்தனை, அந்த வாக்குறுதியில் எத்தனை நிறைவேற்றிருக்கீங்கன்னு பார்க்கும்பொழுது பூஜ்ஜியம். கரெக்டுங்களா? கொடுக்கறது ஓட்ட பஸ்ஸை கொடுத்துட்டு பெருமை தட்டிக்க வேண்டியது அதானே. மகளிருக்கு ஆயிரம் ரூபான்னு சொல்லிட்டு எல்லாம் பவுடர் போட்டிருக்கீங்க, ஆயிரம் ரூபாய் வந்துருச்சு போட்டிருக்குண்டு. அப்போ பொம்பளையை பார்த்து நீ பவுடர் போட்டு விட்டு ரசிக்கிறதுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்த? நான் கேட்குறேன், பொம்பளைங்களை ரசிக்கிறதுக்கு சைட் அடிக்கிறதுக்கு காசு கொடுத்தியா?
அப்போ எது கொடுத்த, நீ என்ன திட்டத்தை செய்த வரைக்கும் செஞ்சிருக்கேன்னு ஒரு விஷயம் இல்லை. மக்கள் அடிப்படையாக பயன்படுத்தக்கூடிய விஷயத்தை கொடுத்தீங்களா? மின்சார விலையை குறைப்பேன்னு சொன்னீங்க, நீங்க பல மடங்கு ஏற்றிருக்கீங்க. பத்திரப்பதிவு விலையை குறைப்பேன்னு நீங்க சொன்னீங்க, பல மடங்கு ஏற்றிருக்கீங்க. வீட்டு வரியை பல மடங்கு ஏற்றிருக்கீங்க. பால் விலை, பால் பொருளுடைய விலை, பால் விலையை உயர்த்திருக்கீங்க. கூட எக்ஸ்ட்ரா வந்து என்ன சொல்றீங்க, சொல்லாதும் செய்வோம் சொன்னதும் செய்வோம் மாதிரி எக்ஸ்ட்ரா ஆவின் பாலில் புழு போட்டு கொடுக்குறீங்க. அதான் நீங்க சொல்லாம செய்யறது. அப்போ தொடர்ச்சியாக இவ்வளவு விஷயம் செஞ்சிருக்கீங்களே தவிர மக்கள் பயன்படுத்தக்கூடிய விஷயத்தை எதை குறைச்சிங்க? எதை நீங்க பெட்ரோலுக்கெல்லாம் குறைப்பேன்னு சொன்னீங்க, ஏன் குறைச்சிங்களா? சிலிண்டரை குறைப்பேன் நீங்க குறைச்சிங்களா? மாநில அரசால குறைக்க முடியும். அப்ப நீங்க சொன்ன எதையுமே செய்யாம புதுசா டிசைன் டிசைனா உருட்டுறீங்களே எப்படின்னு கேட்கிறேன் நான். ம் அப்புறம் இந்த நேரு நேரு புள்ள வேற உருட்டிருக்காப்லையா? அதாங்க நாங்கெல்லாம் மண் அள்ளிட்டோம் சேர்ந்து எப்படின்னு அப்படின்னு சொல்லுவார் அவரு. சொல்ல முடியுமா? ஏங்க மக்கள் பிரச்சனையை தீர்க்க துப்பு இல்லாம சொந்த கட்சிக்காரன் நூற்றம்பது உறுப்பினர் அட்டையை திருப்பி கொடுக்குறான், நிகழ்ச்சியை பாதியில் கேன்சல் பண்ணிட்டு ஓடி போனாலும் தாங்க இருந்தாலும். நான் சொல்ல எழுதி வச்சுங்க, இருந்தாலும் நிச்சயமா தோப்பாரு. அன்பில் மகேஷும் திருச்சி சிவாம் சேர்ந்து தோக்க வைப்பாங்க. ஏன்னா ஐம்பது வருஷமா தீ திருச்சியை போட்டு ஆக்கிரமிச்சு வச்சுட்டு எல்லா தொழில்கள் எல்லா இதுலையும் அட்ராசிட்டி பண்றது, அரசியலுக்குள்ளேயும் அட்ராசிட்டி பண்றது அவங்க தான். அதனால அவர்களை முடிச்சு விடுவாங்க. அடுத்த ஆள் யார் சார்? முக்கிய புள்ளி என்னென்ன முக்குனார் நான் தான் சொன்னேனே, திமுக எல்லாம் என்னென்ன முக்கியிருக்காங்கன்ட்டு. அப்படி இருக்கும்போது எப்படி ஜெயிக்க வைப்பாங்க? ஏங்க அரசியலில் அடுத்த தலைமுறை பிள்ளைகளை வளர விடணுங்க. ஒரே ஆள் வந்து ஒரு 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 மாவட்டத்தை ஆக்கிரமிச்சுக்கிட்டு தொழிலையும் சரி அரசியலையும் சரி எல்லாத்துலேயும் அட்ராசிட்டி பண்ணாக்கா கட்சிக்காரன் சொந்த கட்சிக்காரனுக்கு வெறுப்பு வருமா வராதா? இதை தாண்டி பிற கட்சி நபர்களுக்கு எவ்வளவு வெறுப்பு வரும்? மக்களுக்கு ஏற்கனவே திமுக மீது எவ்வளவு அதிருப்தி இருக்கு. நீ எவன் ஓட்டு கேட்டு வந்தாலும் செருப்பு அடிப்போம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை வந்து ஓட்டின் மூலம் அடிச்சு காட்டணும்னு சொல்றேன். நாங்க திருடுவோம், நீங்க தான் திருடக்கூடாது. திமுக சொல்ற பாலிசியா தான். நீங்க திருடுனீங்கன்னா நாங்கள் விமர்சிப்போம். நாங்கள் போய் மோடி காலில் விழுந்தாலும் நாங்கள் சொல்ல மாட்டோம். எடப்பாடி காலில் விழுந்தாருன்னு சொல்லுவோம். நாங்கள் கதவை அடைச்சிட்டு காலை பிடிச்சிட்டு கவ்விட்டு கிடந்தாலும் சொல்லவே மாட்டோம். உதயநிதி டெல்லிக்கு போனார்ல, காலில் பிடிச்சி கதறி கிடந்தீங்களா? இவர் வெள்ளை கொடியை தூக்கிட்டு ஓடினார்ல. நாங்கள் செய்வோம், நீங்கள் செஞ்சால் நாங்கள் தப்பு சொல்லுவோம். திமுக சொல்கிற ஃபார்முலாவே அதான். நீங்கள் bjp குற்றம் சொன்னீங்க. நான் தான் இதுக்கு முன்னாடியே திமுக அதை செஞ்சிச்சுன்னு நான் தான் வெளிப்படையாக சொன்னேன்ல. மாணவ பிள்ளைகள்னா கல்லூரி பிள்ளைகள் எல்லாம் கூட்டு போனாங்க அரசியல் கட்சி கூட்டத்துக்கு. அதுக்கு பிரசிடென்சி காலேஜில் மாணவர்களை உட்காந்து எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. திமுகவுடைய கூட்டுக்கு நம்ம இப்போ கட்சி மீட்டிங் போகாட்டி அட்டன்ஸ் போட மாட்டாங்க, எங்களுக்கு வந்து ஹால் டிக்கெட் கொடுக்க மாட்டாங்கன்ட்டு நான் தான் ஆதாரப்பூர்வமாக கொடுத்தேனே, எல்லாத்தையும் கொடுத்தேன். இன்னைக்கு என்னடான்னா காலேஜ் பிள்ளைங்க வெளியில சொல்றானுங்க பிரச்சனை ஆகுது, ஸ்கூல் பசங்களை கூட்டு போனால் மீடியா வர வச்சு பேசுறதுக்கு அவங்களுக்கு தெரியாது சின்ன பசங்களுக்கு, கரெக்டுங்களா? காலேஜ் பசங்களுக்கு எல்லா விவரமும் தெரியுன்றதுனால இப்போ டாக்டிஸை மாற்றி ஸ்கூல் பசங்களை கூட்டு போகிறாங்க. ஸோ உங்களுக்கு புரியுதா அது எப்படின்ட்டு? இது எவ்வளோ பெரிய மனித உரிமை மீறல். படிக்கக்கூடிய பிள்ளைகளை இப்படி கொண்டு போய் ரோட்டில் நிப்பாட்டி அவங்க வந்து வெயிலில் நின்று அவங்க அலக்கரிச்சு பெத்த பிள்ளைங்க எது பெத்த பிள்ளைங்களை எதுக்காக ஸ்கூலுக்கு அனுப்புகிறாங்க? அவன் கஷ்டப்பட்டு உங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சாக்கா நீங்கள் இந்த மாதிரி சரிங்க. ப்ரைவேட் ஸ்கூல்லேருந்து உங்களால் இப்படி கூட்டு போக முடியாது, கரெக்டுங்களா? கூட்டு போனால் அது பெரிய இஷ்யூ ஆகும், ஸ்கூலே அது சம்மந்தப்பட்ட விஷயத்தை பெருசாகும். கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்து கூட்டு போனால் எவனும் வாய் திறக்க மாட்டான். இப்போ பிள்ளைகளை கொத்தடிமையாக மாற்றுறதுக்கான எல்லா வேலையும் செய்வீங்க. இப்போ உதயநிதி வந்து பிரச்சார கூட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா தேனிக்கு போகும்போது தங்கத்தமிழ்ச்செல்வனை வந்து ஆதரிச்சு பேசுறதுக்கு அந்த கூட்டத்தில் எல்லாத்துக்கும் வந்து இரநூறு இரநூறுபா இன்னமும் இரநூறுபா தான். இவ்வளோ காலம் ஆயிடுச்சுல, எல்லா விலையும் இவங்க ஏற்றிட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு இரநூறுவா தான் கொத்தடிமைகளுக்கு. ஏன்னா அவனுக்கு
இல்ல போற போக்குல சொல்றீங்களா இல்ல நடந்து?
ஆன காணொலி வேணுமா, நான் தரேன் உங்களுக்கு, போட்டு விடுங்க. என்கிட்ட வீடியோ இருக்குது, செய்தி இருக்குது, சேட்டலைட் சேனலில் வந்த செய்தி இருக்குது. ஸோ எல்லா இடத்துலையும் இரநூறு இரநூறுவா கொடுக்குறாங்க. ஓகேங்களா, கொடுத்தாங்க. அப்போது இந்த விஷயத்தில் இப்போ பார்க்கும்பொழுது இப்போ எவ்வளோ மோசமாக போயிருக்கான்னு பார்க்குறீங்களா? இதில் அவர் ஆதரித்து பேசின இன்னொரு நபர், முக்கியமான நபர், தங்கத்தமிழ் செல்வன். அவருடைய பிரச்சாரத்தில் என்ன கொடுக்குறாங்க பார்த்தீங்களா? டோக்கன். ஏன் டோக்கன்? அவர் எல்லா இடத்துலையும் டோக்கன் கொடுக்கலங்க, தமிழ் தங்கத்தமிழ் செல்வனுக்கு மட்டும் டோக்கன் கொடுக்குறாப்புல. ஏன் சொல்லுங்க? டிடிவியோட சிசிய பிள்ளை, டிடிவி தான் இவர், டிடிவியோட சிசிய பிள்ளை, அவர் கூட தானே இருந்தார் ரொம்ப காலமா. ஸோ இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கா. அப்போ இதை தவிர்த்து திமுக இது வரைக்கும் நானும் பாருங்க, இவ்வளோ காலம் ஆயிடுச்சு, மக்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். அவர் செய்த சாதனையை சொல்லலை, கேட்ட இது அவங்க பண்ண நல்ல திட்டத்தை பற்றி சொல்லலை. இவங்க சொல்றதெல்லாம் எடப்பாடியை குறை சொல்றது, மோடியை குறை சொல்றது, இவ்வளோதான் திமுக செஞ்சிருக்கு. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கா. நல்லவனா இருந்தா நான் இவ்வளோ ஆட்சி முறை நல்ல முறையாக பண்ணியிருக்கிறேன், எனக்கு ஓட்டு போடுன்னு சொல்லுவான். கரெக்டுங்களா? திருடன் தான் முதல்ல திருட்டு, திருடன் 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 ஓடுவான். புரியுதுங்களா? ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. நீங்க சேகர் பாபு கவனிச்சிங்களா எப்படி பேசினாருன்னு?
இல்ல இப்ப காங்கிரஸ்ல இருக்கிறவங்க அப்ப bjp விமர்சிக்காம இருந்துருவாங்களா?
சார், காங்கிரஸும் bjp மட்டும்தான் கூட்டணி வைக்க முடியாது, திமுக bjp கூட்டணி வைக்கலன்னு சொல்லுங்க பார்ப்போம்.
வச்சிருக்காங்க.
அவ்வளவுதான், சிம்பிள், முடிஞ்சிருச்சுங்களா? இப்போ நான் இன்னொரு விஷயத்துக்கு வரேன். சேகர் பாபு என்ன பேசினாரு? அதிமுகவுடைய மாவட்ட செயலாளரை வாயமுர்ரா ஒருமையில ஒரு அமைச்சர் இப்போ இந்த மாதிரி பண்றாரு. அதாவது அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட கழிவுகள் எல்லாம் திமுகல ஒன்று சேர்ந்துட்டு பண்ற அட்ராசிட்டி இருக்குல்ல, மிக மோனமா மோசமான அட்ராசிட்டி. சேகர் பாபு அப்படிதான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நீங்க வந்து ராஜீவ்காந்தி அப்படிதான். இந்த பக்கம் இன்னொரு ஆள் வந்து அப்பாவு சபாநாயகர் அவராக தான், செந்தில் பாலாஜி, எல்லாமே அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட கழிவுகள். ஒரு மாவட்ட செயலரை பார்த்துட்டு வாயம் மூடுறா, அவர் சொல்றாரு மரியாதை இல்லாமல் பேசுறேன், ஏய் அப்படிதான்டா பேசுவேன் அப்படின்னு அடுத்து அவரு நீ மூடுறா அப்படின்ட்டாரு. அப்ப நீங்க யாரை கவனிச்சுக்கணும் தெரியுமா? பிரியாவை கவனிங்க. செம்ம ரியாக்ஷன். அப்படி பட்டுன்னு பார்த்துட்டு போச்சா, இருந்த கொஞ்ச நெஞ்ச மானமும் போச்சா, ஏன் வாயை வச்சுட்டு சும்மாரியா, உன் கூட சேர்ந்ததுல இருந்து என் வீட்டெல்லாம் முற்றுகை பண்ணி என்னைய போட்டு எனக்கு பால் ஊத்தாதானே என்னை கிளி கிளின்னு கிழிச்சாங்க. ஒரு பெரிய மனுஷன் பொத்திட்டு உட்காராம வாடா போடான்னு பேசி இந்த பொசுக்குன்னு பேசிட்டானா அசிங்கமா போச்சா, இதுவும் நாளைக்கு வரப்போகுதுனாங்க, இந்த வந்துருச்சு. இவ்வளவுதான் திமுக செஞ்சிருக்க தாண்டி இதை தாண்டி என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொல்ல சொல்லுங்களேன். மேடைக்கு மேடை போயிட்டு இவர் செங்கலை தூக்குறது, பல்ல காட்டுனன்றது, இதெல்லாம் ஒரு பேச்சா? அரசியல் இத்தனை ஆண்டு காலமாக இருந்த எந்த தலைவர்களாவது எந்த பிரச்சாரத்துக்கு போனாலும் செய்த சாதனை சொல்லி தாங்க பேசுவாங்க. கலைஞருக்கு பிறகு ஸ்டாலின் என்னைக்கு வந்தாரோ அன்னையில இருந்து பார்த்தீங்கன்னா குறை சொல்றது, தேவையில்லாத பிரச்சனை பேசுறது, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கள்ள உறவை பத்தி பேசுறது எல்லாம் இவங்க பண்ற அட்ராசிட்டி. இது எப்படி விளங்கும்னு கேட்கறேன். ஏன் திமுக இங்கிருந்து அழிக்கப்படணும்னு சொன்னல, இதனாலதான். இதை தாண்டி திமுக எதையும் எந்த நல்லதையும் செய்யவே செய்யாது. நீங்க பாருங்க, அடுத்து ராசாவை தூக்குவாங்க, அடுத்து வந்து நம்ம மூத்த முன்னாடி அம்மா காயிரம் பொண்ணு காயிரம்னு சொல்லிட்டு இப்போ பொம்பளைங்க பவுடர் போட்டு பார்த்து ரசிக்கிறாங்க பாருங்க, அவங்க அப்பாவையும் சேர்த்து தூக்குறாங்க, எல்லாத்தையும் தூக்குறாங்க. நீங்க அதுக்கப்புறம் தான் பாருங்க விடியாத ஆட்சி. ஏன் இந்த வாட்டி நான் சொன்னல, தைரியமுள்ள ஆம்பளைங்க ஸ்டாலினா இருக்கட்டும் உதயநிதியா இருக்கட்டும், ஸ்டாலின் தான் வாராரு விடியல் தர போறாரு, அந்த பாட்டை கிழிச்சுக்கிட்டே போட்டு வாங்கன்னு சொன்னல, ஏன் போடல?
ஏன் போடலை? நீ சரியான ஆளு, மிச்சதெல்லாம் பேசுறீல.
இல்லை ஏன்னா இல்லை ஏன்னா இப்போ வேற வேற பாட்டு வைரல் பண்றாங்க
ஏன்னா விளக்கு மாத்த எடுத்துருவாங்க, விளக்கு மாத்த எடுத்துருவாங்க சார். அதை போட்டாக்கா எங்கடா விடிஞ்சிருக்குன்னு கேட்பாங்கல்ல.
இல்லை சார், ரீசெண்டாக வே புது பாட்டு வேற ஒன்று வந்துருச்சுங்க சார்.
பார்த்தேன் பார்த்தேன். அதுலயும் உதயநிதிக்கு ஒரு ஐடி விங்கில போட்டாங்க பாத்தீங்களா அதை? ஓ கருமங்க, சத்தியமா சொல்றேன். உதயநிதி இப்படி துண்டள்ளி போடுறாராம், உடனே அடுத்த குழந்தைங்க சொல்ற மாதிரி இந்த இதை அப்படியே பார்த்துருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா அண்ணா அப்படி துண்டள்ளி போட்டு வர்றது, பின்னாடி உடனே பேக்ரவுண்ட் வாய்ஸ். நீ கலைஞருக்கு பேரன் தானே, நீ கலைஞர்லேயே சொல்லியிருக்கணும், நீ அண்ணாவை ஏன் சொல்ற? அண்ணாமலை அன்னைக்கு அண்ணா வச்சு கிளி கிழிச்சாரே, அதிமுக காரன் கொந்தளிச்சாங்களே ஒட்டுமொத்த பேரும், அன்னைக்கு நீங்க பொத்திக்கிட்டு இருந்தீங்க, இப்போ மட்டும் ஓட்டு எலெக்ஷன் வந்தோடனே அண்ணா மாதிரின்னு சொல்ற, கலைஞர் மாதிரின்னு சொல்ல வேண்டியதானே? கலைஞர் மாதிரின்னு சொல்லிட்டாக்கா வெட்ட வெளிச்சமா பேசிடுவாங்களா? மனைவியார் துணைவியார் இணைவியார்னு. ஐயா தாத்தாக்கு புல் பேரன் அப்படியே தப்பாம வந்திருக்கான்ட்டு.
இல்லை சார், தனிப்பட்ட விஷயம் அந்த மாதிரி தாக்குறதுலாம் இல்லை.
சார் தனிப்பட்ட விஷயம் இல்லை சார், பொது வாழ்க்கையில அவரே சொன்னது.
நீங்கள் கருத்தியல் ரீதியாகவும் அவங்களோட செயல்பாடுகள் ரீதியாகவும்
அப்ப என்ன வெண்ணைக்கு நீங்க மட்டும் இபிஎஸ் பல்ல காட்டினான்னு சொல்றீங்க, எதுக்கு கள்ள உறவுன்னு சொல்றீங்க? அது தனிப்பட்ட விஷயம் தானே. நீங்க பேசினா நாங்க கேட்டுட்டு உட்காந்துருக்கணும்.
அவங்க கொடுத்துருக்காங்க, அவங்க பேசுறது சொல்றாங்க.
நானும் மகளிர் நலத்தை குறித்து பேசுறேன் சார். இப்ப நான் திமுக ஆட்சியில மகளிர் நலன் குறித்து தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். மகளிர் எவ்வளவு கேவலப்படுத்துறீங்க, எப்படி பஸ்ல இருந்து விழுக வைக்கிறீங்க, எப்படி பொம்பளை பிள்ளைங்களை போய் கள்ள உறவு வச்சுக்க சொல்றீங்க, எப்படி போனை ரீசார்ஜ் பண்ணி வெளியில போய் சுத்த சொல்றீங்க, இருக்கக்கூடிய பெண்கள்லாம் அழகா இருக்கீங்க, பவுடர் போட்டீங்க, ஆயிரம் ரூபாய் கொடுத்தேன்னு சொல்றாங்கல்ல. இந்த பக்கம் வந்து எல்லாருடைய தாலி அந்த போதுன்னு கனிமொழி சொன்னாங்கல்ல, ஏன் அந்த தாலியை நீங்க காப்பாத்தல? நீங்க பேசும்போது ஒருத்தன் மேல ஏறினானா, லைட்டு கம்பத்தை பிடிச்சி ஏறினானா, தம் என்னங்க இறங்குங்க இந்த அம்மா கீதா ஜீவன் அவர் கொஞ்சம் அதிகமாயிருச்சு அப்படின்னு உடனே அவன் அக்கா உன் முட்டை தான் சைடு சார் கொடுத்தாங்க சாப்பிட்டேன்னு சொன்னானா, இந்த அசிங்கம் தேவையான்னு கேட்குறேன். அப்போ நீங்க பர்சனலாக போனா எதிர்வினையை சந்திக்கணும். நான் சொல்றது இந்த நிமிஷம் வரைக்கும் நீங்க செஞ்ச சாதனையை சொல்லி பேச மாட்டீங்க. அதை சொல்லுங்க, அதை சொல்லுங்க. ஏன் ஜாஃபர் சாதிக்கிட்ட இருந்து காசு வாங்குனீங்க? அந்த ஆள்கிட்ட நீங்க அதுக்கு விளக்கம் கொடுங்க. அதை தண்ணியில விளக்கம் கொடுத்தாதான் நீங்க நல்ல மனுஷன் அர்த்தம். இல்லாட்டி நீங்க தான் கள்ள உறவு கடத்தல்காரன் கூட, நீங்க தான் கள்ள உறவு லாட்டரி சீட்டுக்காரன் கூட, அவ்வளவுதான்.